அதனால இறப்பொன்றில்லா பெம்மானை கைமாவின் உரிவை பேணி போர்த்தானை. கைமானா என்னது? யானை. இவரே இன்னொரு இடத்தையும் படிப்பார், கைமாவின் உரியானை கரிக்காட்டில் ஆடல், அந்த பாட்டிலே வரும். என்ன இவர் வராது, அது சுந்தரமுசாமி. அப்போ யானையோட தோலை உரிக்கிறது ஈஸியாக, அது என்ன உருளைக்கிழங்கு தோலாக உரிக்கிறதுக்கு அது ஈஸியாக வரும். அது மாதிரி வராது, அது செதில் செதிலாக இருக்கும். அந்த தோலை உரிக்கிறது வரைக்கும் யானை கொடுத்துட்ருக்குமா? அது என்னெல்லாம் பண்ணும். அதை மீறி இப்போ திருச்செந்தூரில் அன்றைக்கி நடந்தது போன மாதம் இல்லையா? ஆ, அதனால் அது எப்போ என்ன பண்ணணும்னு யாருக்குமே தெரியாது. இப்போ எஸ்டேட்லாம் வேலை பார்க்குறாங்களே, எத்தனை பேரை யானை அடிச்சே கொன்றுது எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாம். திடீர்னு யானை வரும், ஒருத்தராலே ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் யார் ஆட்டுறாங்களோ கொண்டு போட்டு அது பாட்டு போயிடும். அப்போ அப்பேற்பட்ட யானையை உரிச்சு ஜம்முன்னு போத்துறாருன்னா அப்போ இவர் எப்பேற்பட்ட பராக்கிரமசாலியாக இருக்கும். அதுதான் சொல்றார், கைமாவின் உரிவை பேணி போர்த்தானை புள்ளிருக்கு வேளூரானே போற்றாதே ஆர்த்த நாள் போற்றினேனே. இப்போ அந்த பாட்டு முடிஞ்சிட்டு அப்படித்தானே? இப்போ தானே முதல் பாட்டு முடிக்கிறோம் என்ன? இப்போ ரெண்டாவது பாட்டு சீர்த்தானை. சீர்த்தல்னா கிடைத்தல், வாய்த்தல் அப்படின்னு பொருள். யாருக்கு கிடைச்சாரு, எப்படி கிடைச்சிருக்காரு? நம்ம ம மனசுக்குள்ள இல்லையா, நமக்கு கிடைச்ச ஒரு ஒரு பெரிய பொக்கிஷம் அவர், நம்ம வச்சு பேண வேண்டிய பொக்கிஷம். சிறந்து அடியேன் சிந்தையுள்ளே திகழ்ந்தானே. மீண்டும் என்ன வருது? சிந்தை. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சிறந்தடியேன் சிந்தையுள்ளே திகழ், ரெண்டாவது பாட்டு. சிந்தையுள்ளே திகழ்ந்தானை. அப்புறம் மீண்டும் என்னது? சிவன் தன்னை தேவதேவை. நம்ம இந்த பாட்டத்தை போய் சிந்திச்சுக்கோமோ? ஆமா ஆமா ஆமாங்க. அப்ப அந்த முதல் வரியில மட்டும் நான் இதை கேட்டேன்னா எனக்கு ஞாபகம் இல்லை. உங்க யார் மனசுக்கு சாமி வருவாரு?
பள்ளியறைய வசித்தவங்க சுவாமி கண்டிப்பா.
பாலறையா இருந்தா வரமாட்டாரு. சரக்கரை திருவ திருவிருத்தத்துல சொன்னது பூரா உள்ள இருக்கணும். அப்படி மனசுல சாமி இருக்காருன்னு யாரும் பாடியிருக்காங்களா?
மறவாதார் மனத்தில் மறவாதார் மனத்துல சாமி.
ஆ ஆ மறவாதார் மனத்துல இருப்பாரு. வாயானை மனத்தானேன்னு சொன்னேன். அப்புறம் வேற என்ன சொன்னேன்? நினைப்பவர் மனம் மறக்காம வச்சுக்கோ. இப்ப மூணாவது பாட்டு, பக்திமையால் பணிந்தடியேன் தன்னை. இப்ப அடுத்த வாக்கியத்தை பாருங்க. பன்னாள் பாமாலை பாட பயில் வித்தானை. இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் என்னது? பாமாலைன்னா என்னது? பாக்களால் ஆன மாலை.
பூமாலை வாடும், பாமாலை நீங்கள் ஒரு பாட்டு சாமி முன்னால் படிக்கீங்க அப்படின்னா சுவாமிக்கு நீங்கள் என்ன செலுத்திருக்கீங்கன்னு அர்த்தம்.
மலர். மாலை.
அதுதான் நமக்கு தெரியுமாப்பா. அது எப்படி விடுபூவா, அது என்னது ஒரு பாட்டு
வாடாமலை.
வாடா,
மாலை.
ஒரு பாட்டு ஒரு மாலையா, ஒரு மலரா ஒரு மாலையா?
ஒரு மலர். ஒரு மலர். மலர். ஒரு பாட்டு ஒரு மலர்.
ஒரு மாலை ஒரு மாலை.
மாலை. ஒரு பாட்டு ஒரு பாட்டு ஒரு மலர் தான்.
ஒரு பதிகம் படிச்சா
ஒரு மாலை. ஒரு மாலை. ஒரு மாலை. ஒரு மாலை.
கோட்டை விட்டுட்டீங்களே. நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ஒரு பாட்டு பாடுனா ஒரு மாலை. நீங்க பத்து பாட்டு சாமி முன்னால படிச்சிட்டீங்க அப்படின்னா பத்து மாலை. என்னைக்கு வாங்கிட்டு போக போறோம் பத்து மாலை? கட்டிட்டும் போக முடியாது பத்து மாலை, வாங்கிட்டும் போக மாட்டோம் இல்லையா? ஒரு மாலை வாங்கிட்டு போவோம். அப்போ பூ மாலைன்னா ஒன்று தான், பாமாலைன்னா ஒரு பதிகம். இப்போ நீங்கள் பஞ்சபுராணம் பண்ணீங்கன்னா அஞ்சு மாலை, சரியா? வாடவும் செய்யாது, சுவாமி திருச்செவிக்கு விண்ணப்பம் ஜம்முன்னு போயிருக்கும், சரிதானே? ஒலிக்கு வந்து அழிவே கிடையாதுல்ல. சரி, அதனால பக்திமையால் பணிந்து, பக்திமைனா என்னது? அன்பு. பக்தின்னா என்னது? அன்பு தானே. அன்போட பணிந்து வணங்கி தன்னை பல நாள், பன்னாள்னா பல நாட்கள் பாமாலைகளால் போற்றும்படி யார் பழக்கிறா நம்மளை? அந்த டியூட்டி யாரோடது? நம்மளை பாட வைக்கிற டியூட்டி யாரோடது? கிளாஸு சன்னிதானம் ஏற்பாடு பண்ணுது. அப்புறம் அமைப்பாளர் ஆள் சேர்ப்பாங்க, ஓதுவார், பாடல் சொல்லி கொடுப்பாரு. இது எல்லாத்தையும் மீறி பாட வைக்கிறது யாரு? சுவாமி. அவர் நிற்கணும், சரிதானே? சரி, அதுக்கு அடுத்தாற் போல சுவாமிக்கும் பண்ணுக்கும் சுவாமிக்கும் இசைக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா சொல்லுங்க? நம்மளை இசை பையனாய் என்னுடைய தோழனுமாய் ஆ பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பண்ணொன்ற இசைபாடும் பழனஞ்சேர் அப்பனை என் கண் பொருந்தும் போழ்தத்தும் கைவிட நான் கடவேனோ. அப்புறம் சாமி தான் சொல்வார். அவரே பண்ணோட தான் பாடிட்டு இருப்பாராம் சுவாமியே. அவரே பண்ணோட பாடுதாருன்னா அவரை வணங்குற நாமளும் எப்படி பாடணும்? சும்மா விருத்தமாக பாட்டை பதியத்தை வாசிக்க கூடாது, பண்ணோட பாடணும். முதல் பாட்டும் கடைசி பாட்டும் படித்தா அவர் பதியம் படித்த பலன் வந்துருமா? அது எப்படின்னா, உங்கள் தட்டில் ஒரு தோசை வச்சோன்னா நீங்கள் முதல் துண்டை புட்டு சாப்பிட்டுட்டு அவர் தோசையை விட்டுறணும், கடைசியில் ஒரு பீஸ் மட்டும் சாப்பிடணும். இப்போ உங்களுக்கு ஒரு தோசை சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வருமா? வராதில்ல. அதை மாதிரி தான் முதல் பாட்டு கடைசி பாட்டெலாம் படித்து எஸ்கேப் ஆகக்கூடாது. ஒழுங்காக ஒரு பதிகத்தை படிக்கணும். படித்தா என்னங்கிற பலன் சொல்கிறது பதினோராவது பாட்டு. சில பதியங்களில் பன்னெண்டு பாட்டு, சீகாழியோட பன்னெண்டு பேரும் வரணுங்கிறதுக்கு பன்னெண்டு பன்னெண்டு பாடல் கொடுத்துருப்பார். சரி, அதனால அதை ப பயில்வித்தானே அவர் தான் நம்மளை பாட பழக்கிறாரு. எத்தேவும் ஏத்தும் இறைவன் தன்னை அண்டர்லைன் அண்டர்லைன் பண்ணுங்க. எல்லா தெய்வங்களும் ஏத்துதல்னா துதித்தல். எல்லாரும் யாத யாரை துதிக்காங்களா? சரி, அதுக்கு சித்தாந்தத்துல இருந்து எனக்கு ஒரு சொற்தொடர் சொல்லுங்களேன். நிகரில் இறை, அவருக்கு நிகரா யாருமே இல்லை. மேல் ஒருவன் இல்லாத, அவருக்கு மேல ஆளே கிடையாது. அதனால எல்லாரும் யாரைத்தான் கும்பிட்டு ஆகணும்? இவரைத்தான் கும்பிட்டு ஆகணும். சரிதானே?
தெய்வமே தன் வாகனமாகும்.
ஆ, இதுக்கு நீங்க திருமுறையெல்லாம் எடுக்கலாம். யாதோர் தேவர் எனப்படுவோர்க்கெல்லாம் மாதேவன் அல்லால் தேவன் மற்றில்லையே. மாதேவன்கிறது யாரு? சிவபெருமான், மகாதேவர். சரி, அதை அண்டர்லைன் பண்ணிட்டீங்களா? எத்தேவும் ஏத்தும் இறைவன். எல்லாரும் யாரை இப்போ ஒவ்வொருத்தரும் இப்போ நாங்கள் வந்து திருமுறை கிளாஸில், நீங்கள் சித்தாந்த கிளாஸ்லேயும் நீங்கள் சிவபெருமானை கும்பிடுங்க சிவபெருமானை கும்பிடு நாங்கள் சொல்லிட்டே இருப்போம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்கும். அப்போ அது பெருசா இது பெருசான்னு ஒரு கோடு போட்டிங்கன்னா எது பெருசு? சுவாமி தான் பெருசு. ஏன்னா அவங்களும் யாரை தான் வணங்குறாங்க? சரி, இப்போ பெருமாள் இல்லையா? பெருமாள் சிவபெருமானை வணங்கியிருக்காரா? ராமேஸ்வரத்தில், ஆ திருவீழிமிழலையில, ஏன் சீர்காழியிலே வருவேன், சீர்காழியில, ஆ சிதம்பரத்தில்.
சிதம்பரம் சிதம்பரத்தில்
வேற எப்போ கும்பிட்டாரு? எதுக்கு கும்பிட்டாரு? எப்போ கும்பிட்டாரு? ராமேஸ்வரத்தில் எப்போ? இதுல திருவீழிமிழலையில எப்போ?
ராமேஸ்வரத்துல அந்த ராவணனை கொன்ன
பிரம்மஹத்தி
என்ன என்ன இது போறதுக்கு?
பிரம்மஹத்தி தோஷம் தோஷம்.
பிரம்மஹத்தி
சரி
திருவிழிமலையில கண்மலரை சுவாமிக்கு சக்கரை
கண்மலர் வச்சு சக்கர சக்கராயுதம் வாங்கணும்.
சரி சரி. அவர் இது வரைக்கும் எத்தனை அவதாரம் எடுத்திருக்காரு?
வந்து
பெருமாள் எத்தனை எடுத்திருக்காரு? தசாவதாரம் எடுத்து முடிச்சிட்டாரா?
கல்கிதான் இருக்கு.
கல்கி பாக்கெட்னா அப்ப எத்தனை எடுத்திருக்காரு? ஒன்பது எடுத்திருக்காரு. எத்தனை எடுக்கணும் நியாயமா? எடுக்க வேண்டிய அவதாரம் நியாயமா எத்தனை? ஆ இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சு அவதாரம் எடுக்கணும். சாமிகிட்ட சலுகை வாங்கி எனக்கு பத்தே போதும்னு வாங்கிக்கிட்டாரு. பத்துல இப்போ ஒன்பது எடுத்துட்டாரு. ஒன்பது அவதாரத்தையும் வழிபட்டிருக்காரு. நீங்க அப்படி சொல்ல தெரியணும். ஒன்பது அவதாரத்துல எடுத்த எல்லா அவதாரத்தையும் சுவாமியை வணங்கிட்டாரு. பெருமாள் எப்போ வணங்கினாரு எப்போ வணங்கினாரு நான் கேட்டேன்ல, அப்ப நீங்க என்ன சொல்லணும்? எடுத்த எல்லா அவதாரத்திலையும் வணங்கியிருக்காரு.
அவதாரத்திலையும் சிவபெருமான வணங்கி.
ஆஹ் அப்படி சொல்ல தெரியும். சரியா? முதல் அடியவர். சரியா? சரி.
ராமர் வந்து சிவனை வழிபட்டாருன்னு நீங்கள்லாம் சிவனடியார்கள் சொல்லுதீங்க, அதை நாங்கள் எப்படி ஒத்துக்கிடுவோம்னு எல்லாரும் கேட்பாங்கல்ல, அதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க ராமர் வந்து சிவனை கும்பிட்டார், எங்களுக்கு ராமர் தான் ஐயா பெருசுனா.
பக்கத்துலயே கோதண்ட ராமேஸ்வரர் கோயிலே இருக்குமா இங்க நம்ம அகிலாண்ட பரமேஸ்வரர் ஹைதராபாத் பக்கத்துல ஒரு கோயில்ல கோதண்ட பரமேஸ்வரர் சாமி பேரு. ராமன் வழிபட்டதுனால அந்த சாமிக்கே இப்ப கோதண்ட பரமேஸ்வரர் பேர் வச்சிருக்காங்க.
சரி சரி, அதை நீங்க நினைச்ச மாதிரி நீங்க பிரதிஷ்டை பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்லுவாங்கல்ல சொல்லுவாங்கல்ல அவங்க.
அகிலாண்ட நாயகர். இல்ல இல்ல
ஆஹ் அப்ப நீங்க உங்கள்கிட்ட ப்ரூஃப் வந்து ஞானிகளோட வாக்கு இருக்கணும். எங்க இருக்கு? ராமனும் வழிபாடு செய் நிராமயனை, ராமனும் வழிபாடு செய் நிராமயனை. ராமேஸ்வரத்தை அவர் வழிபட்டார் இல்லையா? நிராமயன்கிறது சிவபெருமான், அவர் சிவபெருமான வழிபட்டாரு அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. சரி, ராமனும் வழிபாடு செய் நிராமயனை. சரி, ஆ பதியம் தான், பதியம் தான், ராமேஸ்வர பதியம் எடுத்துப்பா. இருக்கல, டப்புன்னு எடுத்து எத்தனை பாட்டுன்னு சொல்லு. எனக்கு அது தலம் பாட்டோட ஆர்வம்லாம் நான் பார்க்க மாட்டேன். எனக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை மட்டும்தான் நான் அப்படியே கிரகிச்சு கிரகிச்சு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். சரி, அடுத்து என்ன சொல்லியாச்சு? என் உள்ளத்து உள்ளே ஊறும் அத்தேனை. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. உள்ளத்துல சாமி இருக்காரு இருக்காருன்னு சொல்றோம், அவர் எப்படி இருக்காரா? தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான். அதான் அமு தேனா இருக்காரா, அமுதமா இருக்காரா. அப்புறம் ஆவின் பால்லாம் நம்ம வாங்குற பாக்கெட் பாலை நினைச்சிடாதீங்க. ஆமா, ஆ அந்த அப்ப கறந்தது பால், பசுவோட பால். அந்த பா அப்ப பாலை பார்த்தா யார் ஞாபகம் வரணும்? தேனை பார்த்தா யார் ஞாபகத்துக்கு வரணும்? சாமி ஞாபகத்துக்கு வரணும். கரும்பை பார்த்தாலும் யாரு ஞாபகத்துக்கு வரணும்? சுவாமி ஞாபகத்துக்கு வரணும். சரியா? இப்படிலாம் நம்ம மனசுல இருக்காரு. அடுத்து அரணை. ஏன் சுவாமிக்கு அரண்கிற பேரு? அரண் அப்படிங்கிற பேர் எதுக்காக சுவாமிக்கு?
உடனே உடைய அணிஞ்சிருப்பார்.
அணிகலன்களா வச்சிருக்காங்க.
காவலா.
எதை எதை அழிக்கணுமோ எதை எதை அறுக்கணுமோ அதெல்லாம் அறுத்து அழிச்சிருவார். சரியா? நம்மகிட்ட என்னெல்லாம் நீக்கணுமோ அதுக்கப்புறம் நமக்கு வேண்டாததெல்லாம் என்ன செஞ்சிருந்தாரு சுவாமி? நீக்கிறார். அறு அறிந்து நீக்கி முடிக்கிறார். அரண். ஆதி புத்தேடை. சுவாமிக்கு தோற்றம் கிடையாது, இருந்தாலும் அவரை என்ன சொல்லலாமா? ஆதி கடவுள் அப்படின்னு சொல்லி. எல்லாருக்கும் முன்னாடியே அவர் இருக்கார் இல்லையா, அதனால அப்படி சொல்லிக்கலாமா. அவரை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றநாள் போகின. அன்னைக்கும் தீங்கரும்புன்னு சொல்லியிருக்காங்க. கரும்பு எப்படி இருக்கும்? தித்திப்பா இருக்கும். அதான் அன்னிக்கும் தீங்கரும்புன்னு என்னது? நல்லா தித்திக்கக்கூடிய கரும்பு. ஆதி புத்தேள்னா முதற் கடவுள் இல்லையா? முழு முதற் கடவுளை யார் தான் நமக்கு? ஆமா. சரி, அடுத்து நான்காவது பாடல். இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி. மனசுக்குள்ள இருக்க இருளுக்கு என்ன பேரு? அஞ்ஞானம் வேற, ஆணவம் வேற, அக இருள்.
ஆணவம் மாயை, ஆணவம் கண்மம் மாயை அகையில்
இல்ல கன்மமாயே வரக்கூடாது இங்க, இருள் மட்டும்தான்.
இருள் மட்டும்.
ஆஹ் அதனால அக இருள். புற இருளுக்கும் அக இருளுக்கும் என்ன வேறுபாடு? இருள் ரெண்டு வகைப்படுது, ஒண்ணு அக இருள், இன்னொன்னு புற இருள். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
புற இருள கண்ணால பார்க்கணும், அக இருள கண்ணால பார்க்கணும்.
சாரதாக்கு ஒரு க கரவொலி கொடுங்க எல்லாரும். அது இருக்கதே நமக்கு தெரியாது அக இருள். ஆனா புற இருள் நமக்கு சாயங்காலம் ஆனா என்ன செஞ்சது, லைட்டு போடாம இருந்தீங்கன்னா நல்லாவே பார்க்கலாம் இல்லையா? இருளை பார்க்கலாம். இது தன்னை காட்டும், அது தன்னையே காட்டாது, மோசமானது இல்லையா? ஆமா. அதனால என் உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த இருண்ட அந்த இருள், அந்த அஞ்ஞானத்தை போக்குவதற்காக நீக்கி இல்லையா, அதை போக்கி. இடர் பாவம் ரெண்டு சொல் வருது. இடர்ங்கிறது என்னது? என்னுடைய துயரங்கள். பாவங்கிறது நான் செஞ்ச தீவினைகள். தீவினை தான் என்னதான் மாறும்? பாவமா மாறும். அந்த பாவம் நமக்கு பலன் தரும்போது எப்படி வரும்? துன்பம், துன்பத்தை தரும். சரியா? அப்ப என்னோட வினைகளையும் என்னோட துயரங்களையும் போக்கி அடுத்தால என்ன பண்றாருன்னா கடை தேருமாறு. நம்ம மனசு தெளிவா இருக்கா, தெளிவில்லாம இருக்கா? தெளிவு இல்லாம இருக்கு. அதுல தெளிவை உண்டாக்குறது யாரோட வேலை? சிவபெருமான வேலை. அவர் அதுக்காக என்ன செய்யறாராம், தன்னை போல சிவலோக அதை அறியக்கூடிய சாமி எங்க இருக்காரு? சிவலோகத்துல. அதனால எல்லாரும் சிவலோகத்துக்கு வரணுங்கிறதுக்கு அந்த வழி காட்டுதான். சிவலோக நெறி இல்லையா, அரிய சிந்தை தந்த அருளாளன். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சிவலோக நெறி அரிய சிந்தை தந்த அருளாளனை இல்லையா, அருளானை. ஒரு ஃப்ளைட்டில் ஏறி நான் எக்ஸ்ட்ரா தாரேன் சிவலோகத்தை கொண்டு ட்ராப் பண்ணிருன்னு சொன்னால் பண்ணுவாங்களா? பண்ண முடியுமா? அங்கே இருக்க யாருக்குமே ஃப்ளைட்டை ஓட்டுற பைலட்டுக்கும் தெரியாது, என்ன யாருக்குமே சிவலோகம்னா என்னன்னே தெரியாது. அப்போ சிவலோகத்துக்கு வழி காட்டி நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு யார் வேணும்? சுவாமி. ஆனால் டைரெக்டாக வரமாட்டார், சங்கல்பம் பண்ணிடுவார். அதுக்கு தகுந்தால நமக்கு ஆளை நியமித்து அவங்க நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சரியா?
ஆக அந்த நெறியை நமக்கு காட்டுதாரு. அடுத்து என்ன சொல்றாரு? ஆதி மாதவத்துள்ளன, தொடக்க காலத்துல இருந்தே மாதவனா பெரிய தவம், சுவாமி வந்து பெரிய தவம் உடையவர் இல்லையா, அதுல நிலை பெற்று இருப்பவர். அதுக்கு அடுத்தால ஆரங்கம் நால் வேதத்து அப்பால் நின்ற பொருளானை. அதை வாசிச்சாலே உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? நான்கு வேதங்களையும் ஆறு அங்கங்களைக்கும் கடந்தவர். அப்படிப்பட்ட பெருமானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே அப்படின்னு சொல்றார். சரி, இனி ஐந்தாம் பாடல். மின் உருவை என்ன அர்த்தம்? மின்னல் எங்க இருக்கும்?
வானத்துல
ஆகாசத்துல. அந்த மின்னல் மாதிரி சுவாமி பிரகாசமா இருப்பார். சுயம் பிரகாசமா தானே இருக்கார் சுவாமி வந்து, இயற்கையான ஒளி. விண்ணகத்தில் ஒன்றாய் என்ன அர்த்தம்? வானத்துல ஒலிங்கிற ஒரே பண்பாகவும், மிக்கு வீசும் கால் தன்னகத்தில் இரண்டாய். கால்னா காற்று, காற்றுல ரெண்டு. அப்ப ஆகாயத்துல ஒலி, அப்புறம் காற்றுல வந்து ஒலி ஊறு. ஏன்னா காத்தடிக்கும் போது ஒரு ஒலியும் கேட்கும் காத்தடிக்கும் போது. அப்புறம் நம்ம மேல ஊறு நம்ம உணரவும் முடியும். அப்புறம் மூணாவது என்ன சொல்லியிருக்கு? செந்தி தன்னுருவின் மூன்றாய். நெருப்புல எத்தனை இருக்கான்? மூன்று பண்புகள். என்னதெல்லாம்? இந்த ஒளி ஊறு கூட ஒலி ஊறு கூட ஒளி. நெருப்புல ஒளி இருக்குல்ல, அது. இந்த தன்மாத்திரைகள் இப்படி வருதுமா இதுல, சரியா? சரி, அதுக்கு அடுத்தது தாழ் புனல். புனல்னா என்னது? நீர்.
நீர்.
அதுல நான்காயின்னு சொல்லும்போது இந்த மூணோட ஒலி ஒளி ஊரு கூட சுவை. நீருக்கு என்ன உண்டு? சுவையும் உண்டு. அதை சொல்லிட்டு தரணி தளத்து ஐந்தாகி இல்லையா? தரணின்னா என்னது? பூமி. நிலத்துல அஞ்சு, நிலத்துக்கு நாற்றம் அதுவும் சேர்ந்து சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம்னு பார்த்தோம்ல. இதே கருத்து வேற எங்கேயாவது வருதா நம்ம படிச்ச பாடல்கள்ல?
நடராஜ பத்து
ஆ சரி, நான் கேள்வியை கொஞ்சம் வேற மாதிரி கேட்கட்டா அவங்கள்ட்ட? திருவாசகம் முற்றோதலுக்கு யாரெல்லாம் கலந்துக்கிறீங்க கை தூக்குங்க. அல்லது நான் வீட்டில் பிரத்யேகமாக நான் வாசிப்பேன், கை தூக்குங்க. ஆ பாரிடை ஐந்தாய் ஆ வருமா வரிசையா? வழியிடை நான்கு இல்லையா? அப்படி வரிசையா வந்துடும். தீயிடை மூன்று. ஆ சரி, அதுக்கு அடுத்தால இது யாரெல்லாம் படிப்பீங்க கை தூக்குங்க. காரிசிக்கு மேலே யாரெல்லாம் படிப்பீங்க?
கை மேலேயே வரமாட்டேக்க. மண்ணினோர் ஐங்குணமாகி வதிவானவன், நீரிடை நான்காய் நன்னி அமர்வானவன், தீயின் மூன்றாய் நவில்வானவன், வழியின் என்னும் இரண்டு குணமாகி ஏவானவன், வானிடை ஒன்றாம் அண்ணல் எவன் அக்கணபதியை அன்பில் சரணம் அடையணும். படிக்கீங்களா இல்லையா? படிக்கலையே, படிச்சா வந்திருக்கணுமே இதுக்குள்ள. கண்டிப்பாக காலையில கண்டிப்பா படிக்க வேண்டிய ஒரு துதி வந்து விநாயகருக்கு விநாயகர் அட்டகம் அல்லது காரி சித்தி மாலைன்னு பேர். சரியா? பந்தமகற்றும் அப்படின்னு ஆரம்பிக்கும். சரியா? அதை கண்டிப்பா படிக்கணும். சதுர்த்தி அன்னைக்கு, சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு மாலையில எட்டு முறை படிக்கணும். எட்டு பூவை கிட்ட வச்சுக்கணும். ஒரு தடவை அந்த எட்டு பாட்டையும் படிச்சோடனே ஒரு பூவை பிள்ளையார் பாதத்துல போட்டுருணும். நமக்கு தெரியணும்ல, நம்ம அதை படிச்சுட்டு கீழே கொஞ்ச நேரம் பாஸ்போர்ட் விசா இல்லாமல் எங்கேயாவது போவோம். வாசல்ல காலிங் பெல் அடிக்கும், யாராவது கூப்பிடுவா, ஃபோன் அடிக்கும். இவ்வளோ டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது நம்ம எத்தனை தடவை படித்தோன்னு உழம்பி போயிடும். அதனால் எட்டு பூ வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு தடவை படித்த உடனே எட்டு பாட்டு படித்த உடனே ஒரு பூ பிள்ளையாருக்கு அன்னைக்கு கண்டிப்பாக எட்டு தடவை படிக்கணும் நீங்கள். அப்போ நமக்கு எல்லா காரியங்களும் சித்தியாகும். சரியாக? அதுலேயும் வருது, இதுலேயும் வருது. சரியா? பாரிடை ஐந்தாய் பறந்தாய், அதாவது போற்றி திரு அகவல்ல வரி வந்து நூற்றி முப்பத்தி ஏழுல இருந்து நூற்றி நாற்பத்தொன்று வரைக்கும் அஞ்சு வரி. சரியா? அடுத்து வான் பவள கொழுந்தை. சுவாமி என்ன நேரத்துல இருப்பாரா? பவளம்போல் மேனியில் பவள வண்ணத்துல இருக்காரு. அதுக்கடுத்தால என்ன சொல்லியாச்சு? முத்து. சுவாமி முத்தா இருக்காரு இல்லையா? இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்து நீ படிச்சிருக்கோம்ல, முத்தாவும் இருக்காரு. அடுத்தால வளர் ஒளியை, மீதி நீங்க விளக்கேத்துங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, எல்லா ஒளியும் தேயும். திரி முடியும், என்ன முடியும்னா குறைஞ்சிக்கிட்டே போகும் ஃப்ளேம். ஆனா இது என்ன ஒளி? வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒளிக்கும் இந்த ஒளிக்கும் வித்தியாசம். வளர் ஒளி அண்டர்லைன் பண்ணிக்கோங்க அதை. வைரத்தை இது வரைக்கும் சுவாமியை வந்து பொன்னா பார்த்துருக்கோம், முத்தா பார்த்துருக்கோம், மணியா பார்த்துருக்கோம். மணின்னு சொல்லும்போது அந்த அது என்னப்பா சொல்லுவோம், நவரத்னங்கள்ல முத்தை தவிர மீதி எல்லாமே கல், முத்து ஒன்று தவிர. அதனால ஆனால் பொதுவாக படிச்சிருக்கோம். ஆனால் இதில் வைரம்னே சொல்லியாச்சு சுவாமி. அப்போ இனிமேல் வைரத்தை பார்த்தா யார் ஞாபகத்துக்கு வரணும்? சாமி தான் ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னு இன்னைக்கு கிளாஸில் சொன்னோடனே ஒருத்தவங்க வந்து என் காதில் இருக்க தோட ஃபோட்டோ எடுத்து. சரி, அடுத்தால மாசொன்றில்லா பொன் உருவை. மாசம்னா என்னதுமா?
தங்கத்துல வந்து மாசு இருக்குமா?
இருக்கும். நைன் ஒன் சிக்ஸ் செம்பு இருக்குல்ல.
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். சாமியே சுந்தரமூர்த்தி சாமியே அங்க வாங்கி இங்க மாத்தெல்லாம் உரைச்சு பார்த்தெல்லாம் எடுத்தாரு சாமிகிட்ட.
மாத்து.
அதனால ஆத்துல போட்டு குளத்துல எடுத்து அதையும் மாத்து உரைச்சு பார்த்து மாற்றுரைத்த விநாயகர் வேற இருக்காருல்ல திருவாரூர்ல குளக்கரையில. சரி, உம் அதை சொல்லிட்டு அடுத்தால என்ன சொல்றாரு? மாசொன்றில்லா பொண்ணு. இந்த மாசொன்றில்லா பொண்ணுக்கு ஏதாவது சுவாமி திருநாம ஞாபகத்துக்கு வருதா யாருக்காவது? மாசெல்லாம் மணி ஆயிருதுல்ல அது. சரி, அடுத்தால புள்ளிருக்கு வேளூர் ஆனை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே முடிஞ்சுது. இனி அரையார் பொற்கழல் ஆர்ப்ப இல்லையா? கழல் அழகா, பொற்கழல் பொன்னால் ஆகிய கழல், ஆர்ப்பன ஒலிக்க, அணியார் தில்லை அம்பலத்துள் நடமாடும் அழகன் தன்னை இல்லையா? அழகாக தில்லை அம்பலத்துல சுவாமி என்ன செய்யறாரு? அழகனாக ஆடிக்கொண்டிருக்கிறார். கரையார் விலை நெடுவேல் கடவுள் தன்னை இல்லையா? கழுத்துல என்ன இருக்கான்? கரை. அந்த அதே மாதிரி அடுத்தது கையில என்ன வச்சிருக்காரு? மூங்கிலை நெடுவேல் அப்படின்னா என்னது? திரிசூலம். முருகப்பெருமான் கையில இருக்கிறது ஒரு முனை மட்டும் இருக்கும், அது வேல். இந்த மூங்கிலை வேல் மூங்கிலை வேல் சொல்றது.